இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
விருட்டென விடைபெற்ற ராதிகா, ஒத்துழைக்காத பாஜக நிர்வாகிகள், தனியாக நின்ற சுப்ரீம் ஸ்டார். என்ன நடந்தது பிரச்சாரத்தில்? விருதுநகரில் தொடரும் சலசலப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி துவங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கும் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதனையொட்டி வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துவிட்டு பிரச்சாரத்திலும் இறங்கிவிட்டனர். இதனால் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கிவிட்டன. சென்ற முறை மும்முனை போட்டியாக இருந்த நாடாளுமன்ற தேர்தல் தற்போது 4 முனை போட்டியாக மாறியுள்ளது. இதன் காரணமாக ஆளுக்கு ஒரு பக்கம் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். தமிழகத்தில் முக்கியமான கட்சிகளை ஒன்றிணைத்து பலம் வாய்ந்த கூட்டணியாக திமுக உருவாகியுள்ளது. இதற்கு அடுத்தாற்போல் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியை அமைத்துள்ளன. நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் வழக்கம் போல் தனித்தே களமிறங்குகிறது. ஏற்கனவே வெளியான கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் திமுக கூட்டணிக்கே வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாகவே மற்ற கட்சிகள் மிக கவனத்துடனும் தீவிரத்துடனும் பிரச்சாரம் செய்து வருகின்றன. இது ஒருபுறம் இருக்க, இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நிகழ்ச்சியான சம்பவங்களும் சர்ச்சையான சம்பவங்களும் தினம்தோறும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் விருதுநகர் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் ஸ்டார் வேட்பாளராக நடிகை ராதிகா சரத்குமார் களமிறங்கியுள்ளார். இதன் காரணமாக அவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நடிகை ராதிகா சரத்குமார் மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட திருமங்கலம், திருப்பரங்குன்றம் தொகுதியில் முதல் நாளாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த தொகுதியில் உள்ள பாஜகவினரிடையே உட்கட்சி பூசல் அதிகமாக இருந்துள்ளது. இதன் காரணமாக ராதிகா சரத்குமார் சென்ற பிரச்சார கூட்டத்திற்கு அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் ஒத்துழைக்கவில்லை என சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் டெல்லி பிரதமர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் வேதா தாமோதரன் என்பவர் பாஜகவின் சார்பில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். ஆனால் அவருக்கு சீட் கொடுக்காமல் ராதிகா சரத்குமாருக்கு சீட் கொடுத்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியான வேதா தாமோதரன் பாஜக சீட் கொடுக்கவில்லை என்றாலும் நான் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுவேன் என கூறி களத்தில் இறங்கியுள்ளார். அங்குள்ள பாஜக தரப்பில் அவருக்கும் கணிசமான ஆதரவாளர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து வேதா தாமோதரனும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனிடம் தனது வேட்புமனுவினை தாக்கல் செய்துள்ளார். இதனால் மாவட்ட பாஜகவிலும் மாநில தலைமைக்குள்ளும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த சலசலப்புக்கு இடையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராதிகா சரத்குமார் தன்னுடைய முதல் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருந்தார்.
ஆனால் ஏற்கனவே அங்கு பாஜக பலமாக இல்லாத காரணத்தாலும் கட்சிக்குள் இருக்கும் உட்கட்சி பூசலின் காரணத்தாலும் பிரச்சாரத்திற்கு எதிர்பார்த்த அளவில் கூட்டம் வரவில்லை. சொற்ப அளவில் இருந்த ஆதரவாளர்களுடன் பிரச்சாரத்தை தொடங்கிய ராதிகா உற்சாகம் இன்றி பிரச்சாரத்தில் பங்கு பெற்றுள்ளார். வேட்பாளர் ராதிகா சரத்குமார், அவரது கணவர் சரத்குமார் உட்பட அந்த பகுதி பாஜக நிர்வாகிகள் சிலருடன் பிரச்சாரம் நடைபெற்றுள்ளது. ஆனால் செல்லும் இடமெல்லாம் தொடர்ந்து கூட்டம் குறைவாக இருந்த காரணத்தால் கடுப்பான ராதிகா சரத்குமார் தனது பிரச்சாரத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு சென்னைக்கு புறப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் மனம் தளராத சரத்குமார் வேட்பாளர் இல்லாமலேயே தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரம் செய்துள்ளார். இந்த சம்பவம் விருதுநகர் பாஜகவினர் மத்தியில் சலசலப்பை உண்டு செய்துள்ளது.